உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய ஒவ்வொரு பாடலுடைய பொருளையும் நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் அருணகிரிநாதர் அருளிச் செய்த ஒன்பதாவது கந்தர் அலங்கார பாடல். முதலில் பாடலை பார்த்துவிட்டு அதன் பிறகு பொருளை பார்க்கலாம். தேனென்று பாகென்று உவமிக்க ஒனாமொழி தெய்வவள்ளி கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவன்றோ வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தானன்று நானன்று அசிரீரி அன்று சரீரி அன்றே என்பது அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார பாடல். ஏற்கனவே நாம் சில பாடல்களில் அருணகிரிநாதருக்கு முருகன் எவ்வண்ணமாக உபதேசம் செய்தார் என்பதை பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையில் இந்த பாடலில் அருணகிரிநாதர் முருகன் அப்படி என்னத்தான் உபதேசம் செய்தார் என்பதை சொல்ல வருகின்றார். அவருக்கு எப்படி அதை சொல்வது என்று தெரியவில்லை. இருந்தாலும் நமக்கு அதை தெளிவுபடுத்துவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். தேனென்று பாகென்று உவமிக்க ஒனாமொழி தெய்வவள்ளி. எங்கெல்லாம் முருகனை பற்றி அருணகிரிநாதர் பெருமையாக பேசுகின்றாரோ அங்கெல்லாம் தந்தையை பற்றி சொல்லுகின்ற போது தாயை பற்றியும் பேச வேண்டுமல்லவா? அப்படி முருகனை பற்றி உயர்வாக சொல்லுகின்ற இடங்களில் வள்ளியையும் அவர் உயர்வாக பேசுகின்றார். அப்படித்தான் வள்ளியினுடைய அந்த வள்ளியம் பிராட்டியினுடைய மொழி, அவளுடைய பேச்சு வன்மை எப்படி இருக்கிறது என்பதை சில பொருட்களோடு உவமையாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அந்த வள்ளியினுடைய அந்த தெய்வ மொழி எப்படி இருக்கிறது என்றால், தேனும் பாகும் விட அதனுடைய சுவையை விட மிகவும் இனிமையான மொழியை உடையவள் வள்ளி. அந்த வள்ளியினுடைய கோன் யார்? அந்த வள்ளியினுடைய கோன் முருகப்பெருமான் தானே. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் எனக்கு அன்று உபதேசித்தது ஒன்று உண்டு, கூறவன்றோ, அதை என்னால் சொல்ல முடியுமா அப்படின்னா அடுத்து சொல்ல வரார். என்னென்னு பார்க்கலாமா? வானன்று. முதல்ல என்ன சொல்லிட்டாரு? அவர் எனக்கு ஒரு உபதேசம் பண்ணியிருக்கிறாரு. அந்த உபதேசம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட சொல்ல வராரு. இப்போ எதெல்லாம் நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, முருகன் வந்து அருணகிரிநாதருக்கு இதெல்லாம் பற்றி சொல்லியிருப்பாரு போல அப்படின்னு நம்ம சிலது நினைப்போம் இல்லையா? அப்போ அதனால் முன்னாடியே தெளிவுபடுத்துகிறாரு அருணகிரிநாதர். மாதிரிலாம் நினச்சிக்கிடாதீங்க, இதெல்லாம் கிடையாது அப்படின்றத நமக்கு சொல்ல வரார். எதெல்லாம் இல்லைன்னு பார்க்கலாமா? வானன்று, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியாக வெளிப்புறமாக இருக்கக்கூடியது இந்த வானம்தான். அப்படி என்றால் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய இந்த வானம் கிடையாது என்று சொல்லுகின்றார். அடுத்து கால் அன்று என்று சொல்லுகின்றார். கால் என்றால் என்ன? காற்று.
உலக உயிர்களையெல்லாம் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆதாரம் என்றால் அது காற்றுதானே, அந்த காற்றும் இல்லை என்று சொல்லிவிடுகின்றார். அடுத்து தீ என்று, எதை தன்னுள் போட்டாலும் அதை எரித்து சாம்பலாக்கி தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த நெருப்பும் கிடையாது, தீயும் அன்று என்று சொல்லுகின்றார். அடுத்து நீர் என்று, நீர் எப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தது? பெய்து கெடுக்க வல்லதும் அந்த நீர்தான், பெய்யாது கெடுக்க வல்லதும் அந்த நீர்தான். அதே போன்று உணவை விளைவிப்பதற்கும் அந்த நீர் பயன்படுகிறது. அப்படி விளைவித்து வந்த உணவை உண்பதற்கும் நீர் தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நீரும் கிடையாது, நீரன்று என்று சொல்லுகின்றார். அடுத்து மண்ணும் அன்று, இந்த நிலமும் கிடையாது. நம்மை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலம் இருக்கிறதே, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட பொறுமைக்கு சிகரமாக விளங்கக்கூடிய இந்த மண்ணும் கிடையாது என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் என்ன? பஞ்சபூதங்களும் இல்லை, அதை பற்றி முருகன் எனக்கு உபதேசிக்கவில்லை என்று சொல்லுகின்றார். இந்த உலகம், இந்த மனிதன் எல்லாமே பஞ்சபூதங்களில் அடக்கமாகி இருக்கிறது. ஆகவே இந்த பஞ்சபூதங்களை பற்றியும் எனக்கு முருகன் உபதேசிக்கவில்லை என்பதை தெளிவாக சொல்லிவிடுகின்றார். அடுத்து தானன்று நானன்று அசிரீரி என்று என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் என்ன? நானும் கிடையாது, என்னை பற்றியும் அவன் சொல்லலை. தானன்று நானன்று உருவமில்லாதது. அடுத்து அசிரீரி என்று என்று சொல்லுகின்றார். உருவமில்லாத ஒன்றை பற்றி சொல்றானா முருகன் அப்படின்னா அதுவும் கிடையாது, அதுவும் இல்லைன்றார். அடுத்து சரீரி என்று உருவத்து உருவமோடு ஒத்திருக்கக்கூடிய ஒன்றை பற்றி சொல்லுகின்றாரா என்றால் அதுவும் இல்லை. அப்படி ஏனென்றால் அந்த முருகன் உபதேசித்த உபதேசத்தின் விளைவாக அவர் பெற்ற ஆனந்த அனுபவம் இருக்கிறதே, அது அலாதியானது. அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. எத்தனையோ பல பல வேதங்களும் உபநிடதங்களும் கூட விவரிக்க முடியாத இறைவனுடைய தன்மையை, அவனுடைய புகழை, அவன் உபதேசித்த அந்த பொருளை விளக்க வேண்டுமென்றால் எப்படி அருணகிரிநாதருக்கு முடியும்? அதைத்தான் ரத்தின சுருக்கமாக இந்த உலகத்தில் உள்ள பஞ்சபூதங்களுடைய தன்மையையும் உலகத்தில் உள்ள பொருட்களை எல்லாம் நமக்கு எளிமையாக சுட்டிக்காட்டி இதெல்லாம் இல்லை என்று சொல்லிவிடுகின்றார் அருணகிரிநாதர். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்வானது முருகனுடைய அந்த கருணை, அவன் உபதேசம் செய்த அந்த பொருள் என்று அருணகிரிநாதர் நமக்கு சூசகமாக உணர்த்த வருகின்றார். முருகனை இறுக பற்றி கொண்டு அருணகிரிநாதருக்கு அருளிய அந்த அலாதியான அந்த ஆனந்த அனுபவத்தை நாமும் பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.